அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஸ்காலர்ஷிப் நெருங்கிருச்சு. ரைட், இப்போ இதில் இந்த கணக்கு பகுதியில் கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு என்கிட்ட நிறைய பேர் தனிப்பட்ட ரீதியாக கால் பண்ணி சொன்னாங்க. அதுலேயும் இப்படி இந்த kilometre, metre, kilogram, gram, litre, milli litre, அப்புறமேல என்ன செய்கிறாங்க அப்படின்னா மீட்டர், சென்டிமீட்டர், இந்த மாதிரி கணக்குகள் இருக்குது. இப்போ திண்மம் திரவம் சம்பந்தப்பட்ட கணக்குகள் இருக்குது. அப்போ நீளம் அகலம் சம்பந்தப்பட்ட வினாக்கள் இருக்குது. இந்த மாதிரியான வினாக்கள் வர்ற நேரத்தில் இவற்றுக்கு எப்படி நம்ம இலகுவாக விடையை காண்றது, இப்போ நியூ டெக்னிக்கில் வர வினாக்களுக்கு நம்ம எப்படி இலகுவாக விடையை காண்றது அப்படிங்கிறது தான் இப்போ சிம்பிளானது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதை இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோமீட்டர் சமன் எவ்வளோ? மீட்டரில் சொல்கிறேன்னா ஆயிரம் மீட்டர். இதுதானே விஷயம். இதே ஒரு கிலோகிராம்னா ஒரு கிலோகிராம்னா எத்தனை கிராம் அப்படின்னா இதுவும் ஆயிரம் கிராம் தான், ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அடுத்ததா வந்து ஒரு லிட்டர் அப்படின்னாலும் எத்தனை மில்லி லிட்டர் அப்படின்னா அதுவும் ஆயிரம் மில்லி லிட்டர் தான். இப்போ அடுத்ததா வந்து இங்கே இங்கே தான் விஷயம் இருக்கு. ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டர். இது இது கொஞ்சம் தெளிவாக விளங்க வேண்டியது மிக முக்கியமானது. கஷ்டமானவங்க பாடமாக்கி சரி எடுத்துருங்க, ரைட்டா? இது கொஞ்சம் முக்கியமான வினாக்கள். இந்த பகுதி இரண்டுல கணித பகுதியில் இருக்குது தானே, இந்த கணித பகுதியில் இந்த இதுங்களை பேஸ் பண்ணி வினாக்கள் இருக்குது. இப்போ ட்ரெண்டாக வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிற்பாடு இது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த வருஷமும் கண்டிப்பாக வரும், ரைட்டா? இப்போ இந்த மாதிரி வினாக்கள் வர நேரத்தில் செல்லுங்களா? ரைட், பாருங்க இங்க. இப்போ இந்த மாதிரி வினாக்கள் வர்ற சந்தர்ப்பத்தில் நம்ம இதுக்கு இலகுவாக விடைய காணணும். இப்போ ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. இல்லை கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் வரும். இதில் மெயினாக இப்போ வாரது என்ன அப்படின்னா கூட்டலும் கழித்தலும் தான் வந்துக்கிட்டு இருக்கு. வகுத்தலும் பெருக்கலும் தனியாக தராங்க. அது நமக்கு ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ இந்த கூட்டல் கழித்தலில் தான் நிறைய பேர்த்துக்கு சிக்கல் ஒன்று வருது அப்படிங்கிறாங்க. ரைட், இப்போ நம்ம சில கணக்குகளை பார்ப்போம். வசன கணக்குகளை விட இப்போ நம்ம சாதாரண கணக்குகளை பார்ப்போம். இந்த கணக்குகளை எப்படி கூட்டி கழித்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், இப்போ முதலாவது கணக்கு என்ன போடுறேன் அப்படின்னா பன்னிரெண்டு கிலோகிராம் கழித்தல் தான் செய்ய போகிறோம். மிக முக்கியமான கணக்குகளை நம்ம பார்த்துக்கிட்டு போகிறோம். அதுல இருந்து பத்து கிலோகிராமையும் நானூற்றி ஐம்பது கிராமையும் கழிக்கணும். ரைட்டா? இதை கழிக்கிறதுல இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியுமா இருக்கும், ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது, சிக்கல். இப்போ இங்கே பத்து பன்னெண்டு கிலோகிராம்லேருந்து பத்து கிலோகிராம் கழிக்கணும்னா ஓகே சார், பன்னெண்டுலேருந்து பத்து போனால் ரெண்டு, ஓகே ஓகே ஓகே. ஆனால் சார் இங்கே இடிக்குதே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்? அந்த நானூற்றம்பது கிராம் இதை எப்படி கழிக்கிறது அப்படின்னா ஒன்றும் செய்ய வேணாம். இப்போ பன்னெண்டு கிலோகிராமை கிராமில் மாற்றுங்களேன். இப்போ எத்தனை சைவர் சேர்க்கணும் அப்படின்னா பன்னெண்டாயிரம் கிலோகிராம் தானே. இப்போ அந்த கிராமை வந்து மூணு சைவர் இருக்கா, சரியா இடப்பெருமானத்துக்கிட்ட சேருங்க. ரைட், சரியா இடப்பெருமானத்துக்கிட்ட சேருங்க. ரைட், இங்கே பாருங்க, இப்போ இதுல இருந்த கழிங்க விஷயம் முடிஞ்சு, ஒரு கரைச்சலுமே இல்லை. ரைட், இப்போ இங்கே பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் கழிப்பட்டா பூஜ்ஜியம். ரைட், இப்போ நான் சொல்கிறது நல்லா அவதானிங்க. பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் கழிப்பட்டா பூஜ்ஜியம். இப்போ பூஜ்ஜியத்துலேருந்து அஞ்சை கழிக்க இயலாது. இப்போ பக்கத்து வீட்டுக்கு போவோம். பக்கத்து வீட்டில் இருக்கா என்னமாச்சும் ஒன்று, ம் அவர்கிட்ட போனாலும் ஒன்றுமே இல்லை. சரி, கோழிக்கறின்னு வச்சுக்கோமே. இப்போ இன்னைக்கு வந்து கோழிக்கறி வாங்க போகிறோம் பக்கத்து வீட்டுக்கு. கோழிக்கறி பக்கத்து வீட்லேயே இல்லை. இவர் பார்க்குறாரு, சிங்குன்னு போகிறாரு, நிப்பாட்டு நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் போயிட்டு என் பக்கத்து வீட்டு கொஞ்சம் இருக்குது அதுலேயும் போயிட்டு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவர் போகிறாரு. இங்கே ஆ ரைட், இவர் இருக்கு, இவர் ஒன்று கொடுக்குறாரு. கொடுத்தா இவர் எவ்வளவு ஆகுவார்னா இவர் ஒன்று ஆகிடுவார். இங்கே வர நேரம் இவர் பத்தாகிடுவார். இவர் முழுசை பத்தையும் வச்சுக்குவார்னா நோ, இவர் என்ன செஞ்சிருவார், இவர்கிட்ட இருக்கிறது ஒன்று நிப்பாட்டி வச்சிருக்க பக்கத்து வீட்டாள் இருக்காரு, அவருக்கு ஒன்று கொடுப்பார். இவருக்கு ஒன்பது ஆகிடுவார். பக்கத்து வீட்டால் ஃபுல்லாகிடுவார், பத்தாகிடுவார். இப்போ பத்துல இருந்து அஞ்சு போனா எவ்வளோ? ஐந்து. இப்போ இங்க இருக்க ஒன்பது, ஒன்பதுல இருந்து நாலு போனா எவ்வளோ? ஒன்பதுல இருந்து நாலு போனா ஐந்து. ரைட், இப்போ இங்க எனக்கு ஒன்று தானே இருக்கு. ஒன்னுல இருந்து பூஜ்ஜியம் போனா ஒன்னே தான். இப்போ இங்க எனக்கு ஒன்று இருக்கு, ஒன்னுல இருந்து ஒன்று போனா ஒன்று. இப்போ ஒரு கிலோகிராம் ஐநூற்றம்பது கிராம். ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒன்றும் செய்ய தேவையில்ல. ரைட், இந்த ஐடியா பண்ணி இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. கிலோகிராம்ல இருந்து கிராமுக்கு கழிக்கணும். அடுத்தது கிலோமீட்டர்ல இருந்து மீட்டர் ஆக்கணும். அடுத்தது லிட்டர்ல இருந்து மில்லி லிட்டர் ஆக்கணும். ஒன்றும் செய்ய தேவையில்ல. மூணு வந்தாலுமே இப்போ கிலோகிராம் கணக்கு தானே கொடுப்பாங்க. இப்போ ப எட்டு கிலோகிராம்னு வச்சா ஒன்றும் செய்ய தேவையில்ல, மூணு சைவரை சேர்த்து விடுங்க, கிலோகிராம் விடுங்க, கடைசியில் கிராம் போடுங்களேன், எட்டாயிரம் கிராம். இவ்வளோதான் விஷயம். இப்படி ஆக்கி தான் கணக்குகளை செய்யக்கூடியதாக இருக்கும். ரைட்டா? சிம்பிள் சிம்பிள், ஒன்றுமே இல்லை. இதே தான் அதுக்கும். எட்டு மீட்டர்னா எட்டு கிலோமீட்டர்னா எட்டாயிரம் மீட்டர், மூணு சைவரை சேர்க்கும். அதே மாதிரி ஒரு லிட்டர்னா எட்டு லிட்டர்னா எட்டாயிரம் மில்லி லிட்டர், மூணு சைவரை சேர்க்கும். இதே அப்போ இங்கே பாருங்க, இதே என்ன அப்படின்னா ஒரே இடத்துல சிக்கும். எங்கனைக்குன்னா இந்த மீட்டர்ல இருந்து ஒரு மீட்டர்னா எத்தனை சென்டிமீட்டர்? நூறு சென்டிமீட்டர். இப்போ இப்படி சொல்கிறாங்க, மீட்டர்லேருந்து சென்டிமீட்டர். இப்போ பத்து மீட்டர் அப்படின்னா சென்டிமீட்டர் ஆக்குற நேரம் இங்கே மூணு சைவர் சேர்க்கறது இல்லை, ரெண்டு தான் சேர்க்க போகிறோம். அப்போ ஆயிரம் சென்டிமீட்டர். ரெண்டு சைவர் சேர்த்து தான். இது முக்கியமான விடயங்கள். இதில் பிழை விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லா கணக்கு செய்யக்கூடியவங்க இந்த மாதிரி கணக்குகளை பிழை விடுவாங்க. ரைட், இப்போ அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்த கணக்கு இப்படி தாராங்க, முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ரைட்டா? அதுலேருந்து கழிக்கிறோம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் நாற்பத்தி அஞ்சு மீட்டர். ரைட்டா? ஒன்றுமே இல்லை, இதுதான் கழிக்கிறது, இதுதான் கொடுக்குறாங்க. வசன கணக்கில் கொடுக்குற பதியும் பார்ப்போம். முக்கியமான வினாக்கள் தான் நான் எனக்கு கலந்துரையாட்ட போகிறேன். ரைட், இப்போ ஒன்றும் செய்யாதீங்க, அதே வேலை தான். மீட்டர் ஆக்குற நேரம் மூணு பூஜ்ஜியம், ஆனால் இடப்பெருமானத்தை நாற்பத்தஞ்சு தானே, ஆமே இப்படி போட்டுருங்க. ரைட்டா? இப்போ நாற்பத்தஞ்சு தானே, பூஜ்ஜியத்துலேருந்து அஞ்சு போகுமா? இல்லை. இப்போ இங்கேருந்து இங்கே ஒன்று வாங்க, வந்தால் எவ்வளோ? இவர்கிட்ட இருக்கா? இல்லை. இவரும் போகிறாரு இங்கே. இவர்கிட்ட இருக்கா? இல்லை. இவர் போகிறாரு டக்குன்னு இங்கே. இங்கே போனோன்னு எவ்வளோ வருது? ஆ, இவர் ஒன்று கொடுக்குறாரு. அப்போ இவர் ஒன்று ஆகிடுவார், இவர் இங்கே பத்தாகிடுவார். நல்லா அவதானிங்க. பத்தாகணுன்னே பத்துலேருந்து ஒன்று கொடுப்பாரு தானே, இவர் ஒம்பது ஆகிடுவார், இவர் பத்தாகுவார். இப்போ இவர் என்ன செய்வார்? முழுசாக வச்சுக்க மாட்டார், ஒன்றை கொடுத்தா இவர் பத்தாயிடுவார். இப்போ பத்துலேருந்து அஞ்சு போனால் அஞ்சு. இப்போ இங்கனைக்கு ஒம்பதுலேருந்து நாலு போனாலும் அஞ்சு. இப்போ இந்த ஒம்பது அப்படியே கீழே இருக்கு, சிம்பிளான. இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? கழிக்கிறதானே தானே. ஒன்றுலேருந்து எட்டு போகுமா? போகாது. அப்போ இங்கேருந்து ஒன்று வாங்கினா ஒரு பதினொன்றா மாறுவார், இவர் ரெண்டாக மாறிடுவார். இப்போ பதினொன்னுலேருந்து எட்டு போனால் மூணு, இங்கே ரெண்டுலேருந்து ரெண்டு போனால் பூஜ்ஜியம், மூணு கிலோமீட்டர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து மீட்டர். பார்த்தீங்களா? இலகுவா விட கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்னைக்கு நிறைய பேர் விஷயத்தை மறந்துடுவாங்க, ரெண்டு சைவரை போட்டுருவாங்க, இல்லாட்டி சைவரே போட மாட்டாங்க, திணறிடுவாங்க. இல்லை ஒரு விஷயம் இல்லை, மிக மிக இலகுவான வினாக்கள் தான் இருக்குது. ரைட், இன்னொரு வினா பார்ப்போம். ரைட், இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்னதான், ஐம்பத்தி ஏழு லிட்டர்லேருந்து பதினேழு லிட்டரும் இருபத்தஞ்சி மில்லி லிட்டரையும் கழிக்க சொல்கிறாங்க. அதே வினா மாதிரி தான். லிட்டர்லேருந்து மில்லி லிட்டருக்கு மாத்திரனாலும் நம்ம எத்தனை மூணு சைவரை சேர்க்கணும். பயம், இந்த விஷயத்தை மறந்துடவே கூடாது, மறந்தா பிழைக்கும். ரைட், இப்போ கழிப்போம். இப்போ இங்கே பூஜ்ஜியத்துலேருந்து அஞ்சு போகுமா? போகாது. இப்போ இவர் இங்கே வராரு, என்ன இங்கே வராரு, என்ன அப்புறம் இங்கே போகிறாரு, ஏழு இருக்குது. அப்போ இவர் ஒன்று கொடுக்குறாரு, ஆறு ஆகிறார். இவர் ஃபுல்லாக பத்தாகிறார். பத்துலேருந்து இவர் ஒன்று கொடுத்தா ஒன்பது.
இவர் இங்கே பத்தாகிறார். பத்தாகணும்னா இதுல இருந்து ஒன்று கொடுத்தா ஒன்பது. இப்போ இவர் பத்தாகிறாரு. பத்துலேருந்து அஞ்சு போனால் அஞ்சு, ஒம்பதுலேருந்து ரெண்டு போனால் ஏழு, இந்த ஒன்பது. இப்போ ஆறுலேருந்து ஏழு போகாது, பதினாறு. இப்போ இங்கனைக்கு இருந்து ஒன்று எடுப்போம். ஒன்று எடுத்தா இவர் நாலாகிடுவார், இவர் பதினாறாறு. பதினாறுலேருந்து ஏழு போனால் ஒன்பது, இங்கே நாலுலேருந்து ஒன்று போனால் மூணு. இவ்வளவே தான் விட வசன கணக்கில் வரும் பெரும்பாலும் உங்களுக்கு. ரைட்டா? இப்போ ஒரு பாத்திரத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு லிட்டர் நீரிலிருந்து பதினேழு லிட்டரும் இருபத்தைந்து மில்லி லிட்டர் நீரை எடுத்ததுக்கு பிறகு மிகுதியாக உள்ளதுதான். இன்னொரு விஷயம் நான் சொல்லி கொடுக்க மாட்டேன். இப்போ நம்ம கழித்தலை செய்ய போகிறோம்னு எப்படி ஒரு வசன கணக்கில் காண்றது அப்படின்னா இப்படி சொல்லுவாங்க. அந்த கணக்கிலே இருக்கும் கூடுதலாக அல்லது வித்தியாசம், இடையிலான வித்தியாசம் அல்லது அதிகம், இப்படி கொடுத்திருந்தாலே கழிங்க, வேற ஒன்றும் செய்யலை. ரைட். இப்போ கூட்டுறது எப்படி ஒரு வசன கணக்கில் கண்டுபிடிங்கன்னா மொத்த எண்ணிக்கை, எண்ணிக்கை எழுதுறேன், அல்லது மொத்தம் அல்லது கூட்டுத்தொகை. இப்படி கண்டு கண்டாலே ஒன்றும் செய்யாதீங்க, கூட்டலே செய்யுங்க. இதுதான் ஒரு வசன கணக்கில் இந்த கூட்டல் கழித்தல் தொடர்பானது. இதுதான் வரப்போகுது, இது இதை தாண்டி ஒன்றும் வரப்போகிறது இல்லை, மிக இலகுவானது. இந்த வினா எப்படின்னா இந்த மீட்டர்லேருந்து சென்டிமீட்டருக்கு மாறுறது. இப்போ ரெண்டு சைபர் ஞாபகப்படுத்திக்கணும். ரைட். இப்போ பாருங்க, இப்போ எழுபத்தி ஐந்து மீட்டர்லேருந்து இருபத்தி ஆறு மீட்டரும் பன்னெண்டு சென்டிமீட்டரையும் கழிக்கணும். இப்போ பழையபடி செய்யறதில்லை. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்கணும்னா ஒன்று ரெண்டு சைபரை போடுங்க. ஏழா எழுநூற்றம்பது சென்டிமீட்டர். இப்போ பூஜ்ஜியத்துலேருந்து பன்னெண்டு போகாது, இங்கேருந்து இங்கே வந்தால் ஒன்று, இங்கேருந்து இங்கே வராது அஞ்சு, அஞ்சுலேருந்து ஒன்று கொடுத்தா நாலு, இவர் பத்தாயிரம் ரூபாய். பத்துலேருந்து ஒன்று போனால் இவர் ஒன்பதாயிரம் ரூபாய், இவர் பத்தாயிரம் ரூபாய். பத்துலேருந்து ரெண்டு போனால் எட்டு, ஒம்பதுலேருந்து ஒன்று போனால் எட்டு. ரைட். இங்கே நாலுலேருந்து ஆறு போகாது. இப்போ இங்கே வராரு, இங்கே வந்தால் இது பதினாலாயிரம். பதினாலுலேருந்து ஆறு போனால் எவ்வளோ? எட்டு. இப்போ இங்கே வந்து எவ்வளோ? இவர் வந்து ஆறாக தான் இருப்பார். ஆறுலேருந்து ரெண்டு போனால் நாலு, நாற்பத்தெட்டு மீட்டர் எண்பத்தெட்டு சென்டிமீட்டர். இவ்வளவே தான் வினா.
தாண்டி ஒன்றுமே இல்லை. ரைட்டா? நீங்கள் இந்த டெக்னிக்கை பயன்படுத்துங்க. இந்த இந்த கணக்குகளை கழிக்கிற நேரமோ கூட்டுற நேரமோ இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு போங்க. ஒரு பத்து செகண்ட் லேட்டாக போனால் பரவாயில்ல, இப்போ மற்றதுங்களில் பிடிச்சிடலாம். ரைட்டா? ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தானே இருக்குது. மற்ற தமிழ் எல்லாத்துலேயும் நம்ம பிடிச்சி செஞ்சிடலாம். கணித பகுதியில் ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்ஸ், ஒரு கேள்வி விலை எடுத்தால் ரெண்டு மார்க்ஸும் போச்சு. இப்படி சின்ன சின்ன பிள்ளைங்க வரும், வந்தால் சிக்கலாகும். இப்போ அதிகமாக கணித பகுதிக்குன்னு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. மற்ற வினாக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். கணித பகுதியில் ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்ஸ். இப்போ ஒரு கேள்வி சரியாக செஞ்சால் சொல்லிவிட ரெண்டு மார்க்ஸ் வந்துடும். அங்கிட்டெல்லாம் தமிழ்லையும் சுற்றாடலையும் ஒரு கேள்விக்கு பெரும்பாலும் ஒரு மார்க்ஸ் தான் கிடைக்கும். அப்படியே அரை மார்க்ஸ் கிடைக்கிற சந்தர்ப்பமும் இருக்குது. அதுங்களோட இதுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்தா ஒரே சொட்டில் ரெண்டு மாங்கா தான், ரெண்டு மார்க்ஸ் வந்துடும். ரைட்டா? மிக மிக இலகுவானது. கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு எப்படியாச்சும் கூட போயிருங்க பரீட்சையில். ரைட், ஓகே. மீண்டும் ஒரு வினா பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.